இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாண்டு காலமாக கண்டக சனியாக இருந்து தவறுகளை செய்ய வைத்து அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு பல வழியிலும் பல வகையிலும் கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் தாங்க முடியாத பிரச்சனைகளிலும் தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் அஷ்டம சனி விலகியாச்சு. நல்ல செய்திதான். ஆனால் அஷ்டம சனி விலகியதும் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும், நற்பலன்கள் நடந்துவிடும், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் வேலை மாற்றம், வீடு மாற்றம், செய்யும் தொழில் மாற்றம், வேலை சுமை அதிகரித்தல். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இவ்வளவு நாளாக உங்களுடைய மனம் வேணும் அல்லது வேண்டாம் என்கின்ற செயலிலே ஒவ்வொரு வேலையும் செய்து கொண்டு இருக்கும். கட்டாயத்திற்காக செய்யலாம், அல்லது மற்றவர்களின் கவலைகளும் கஷ்டங்களும் கொடுப்பதற்காகவே உங்களுக்கு சில வேலைகளை கொடுத்திருப்பார்கள். அதிலிருந்து முழுமையாக மீண்டு வந்து உங்களுடைய இயல்பான பாதைக்கு செல்வதற்குண்டான வழியை காட்டும். வாழ்க்கையில் ஒரு முறை அஷ்டம சனி வந்தால் போதும், முப்பது ஆண்டு காலம் வரையில் அந்த நினைவு என்பது அப்படியே இருக்கும். சனி பகவான் எது செய்தாலும் அதில் ஒரு ஒரு மாற்றமும் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், அனுபவ பாடங்களை கொடுப்பார். அஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இவர்களால் தான் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும், இவர்களால் தான் நீங்கள் நஷ்டப்பட வேண்டும், இவர்களால் தான் பல வகையிலும் துன்பங்களை அடைய வேண்டும், இவர்களால் தான் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுவதற்குண்டான வழிகளாக இருக்கும் என்பதை உணர்த்தியிருப்பார். நம்பிக்கையான மனிதர்கள் இவர்தான், நம்பிக்கையான மனிதர்கள் இவர்கள்தான் நமக்கு கடைசி வரையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் என்று இதனால் வரையில் நம்பிக்கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய செயல்களும் உங்களுடைய நம்பிக்கையும் தவறானது என்பதை உணர்த்தினார் அல்லவா? அதுதான் சனி பகவான். சனி பகவான் கெட்ட இடங்களில் வரும்போது கெட்ட பலன்களை தருவதல்ல, கெட்டவர்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்துவார். இதனால் வரையில் இந்த உறவுகளையா நீ நம்பிக்கொண்டிருந்த, சொந்தமாக இருந்தாலும் சரி, அந்நியராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் என்று யாரும் கிடையாது. உன் உயிர் உன் உடல் நீதான் பாதுகாக்க வேண்டும். உனக்குண்டான பிரச்சனைகளோ உனக்கு உண்டான தேவைகளோ நீங்களாகவே தேடிக்கொள்ள வேண்டும். எந்த உறவாக இருந்தாலும் எந்த நட்பாக இருந்தாலும் கஷ்டப்படும் போது இல்லாத உதவியும், பசிக்கும் போது கிடைக்காத உணவும், அவசரத்துக்கு இல்லாத நம்மளுடைய ஆதரவும், இது நீங்க நல்லா இருக்கும்போது கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன என்பதை உணர்த்தினார். அவ்வளவுதான். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் யார் மீதும் பெரிதளவு நம்பிக்கையும் இருக்காது, யாரையும் நம்ப வேண்டிய அவசியமும் இருக்காது. ஆனால் விழுந்தது அகல பாதாளத்திலா அல்லது சிறு பள்ளத்திலா என்பதுதான் பேசும் பொருளாக இருக்கும். காரணம், கடனாளிகளாக மாறி இருக்கலாம், நோயாளிகளாக பல வகையிலும் சிக்கல்களை அனுபவித்திருக்கலாம், உறவுகளால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கலாம், கட்டிய கணவனோ அல்லது மனைவியோ உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், பெற்ற பிள்ளைகள் கூட உங்களுடைய பேச்சை கேட்காமல் பல வகையிலும் உங்களுக்கு துன்பங்களை கொடுத்திருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் நாம் எந்த நிலையில் இருந்தால் அவர்கள் நம்மை மதிப்பார்கள் என்பதை முழுமையாக உணர்த்திய சனி பகவானுக்கு நன்றியே சொல்லணும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இவருடைய குணம் என்னவென்று தெரியாமல், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரியாமலே இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு நான் இப்படித்தான் இருப்பேன் என்பதை உணர்த்திய அனைத்து மக்கள்களும் சேர்ந்து உங்களுக்கு நடத்திய அனுபவ பாடம். இந்த அனுபவ பாடத்தை உங்கள் வாழ்க்கையில் என்னாலும் மறக்காமல் நினைவில் வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை சனி பகவான் பெயர்ச்சி ஆவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே குடும்பத்தில் இருந்த சுமை, மனதில் இருந்த சுமை, வேலை சுமை, மற்றவர்களுடைய கட்டளைக்கும் அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலும் இதனால் வரையில் மாட்டி தவித்து கொண்டிருந்த இந்த கடகராசிக்காரர்கள் மீண்டு வருவதற்குண்டான வழியை கொடுத்து விடுவார். மீண்டு வருவது என்றாலே உடனுக்குடனாக அனைத்து வகையான நற்பலன்களும் நடந்து விடாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து விலகப் போகிறார். அதே ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி விரய குருவாக வந்து விடுவார்.
அடுத்தது குரு பகவான் பெயர்ச்சியானவுடன் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். சனி பகவானை பொறுத்த வரையில் அஸ்தமத்திலிருந்து விலகுவது நற்பலன்களாக இருந்தாலும் இன்னும் சில மாதங்கள் என்பது ராகு கேதுக்களின் தொந்தரவு, குரு பகவானின் விரயம். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருப்பதினால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா என்பது மிக வலிமை பெற்று இருந்துவிட்டால் பாதகங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும், நஷ்டங்களும் லாபங்களாக மாறும். இதனால் வரையில் பிடிக்காமல் செய்து கொண்டிருந்த வேலைகளை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்து நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். பல வகையிலும் உங்களுக்கு இனிமேல் நற்பலன்கள் தொடரத் தொடங்கும். இதனால் வரையில் பட்ட கஷ்ட நஷ்டங்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்குண்டான வழியை நீங்களாகவே தேர்வு செய்து அதில் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளும் நீங்களாகவே எடுப்பீர்கள். ஒரு முறை வாழ்க்கையில் தவறுகளோ தப்போ, தவறான நண்பர்களோ தவறான உறவுகளோ வந்துவிட்டால் அவர்களால் எத்தகையான பொருள் இழப்பு, பண இழப்பு, செய்கின்ற தொழிலில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி, எடுக்கின்ற முயற்சிகளில் அவ்வளவு எளிதில் வெற்றி என்பது கிடைக்காது. இது சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேதுக்களும் செய்வார்கள், குரு பகவானும் செய்வார் தவறான இடங்களுக்கு வரும்போது. இந்த கிரக அமைப்பாகப்பட்டது சனி பகவான் விலகியதும் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக பட்டு வந்த கஷ்ட நஷ்ட துன்பங்களிலிருந்து முழுமையாக மீண்டு வர வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவாகப்பட்டது மிக வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உங்களுக்கு பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் என்பது அதிகமாகவே நடக்கும். சிறு துன்பமாக இருந்தாலும் மனதுக்குள் ஒரு பயம் இருக்கும். பா, போன வருஷமெல்லாம் எப்படி இருந்தது, திரும்ப வந்துடுமா, திரும்ப அது மாதிரி நடக்குமா, எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக மாறிவிடுமா என்கின்ற பயம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு அவ்வப்போது வந்து போகும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, பட்ட காலில் படும் கெட்ட குடிதான் கெடு என்ற மாதிரி ஐந்தாண்டு காலமாக நீங்கள் அனுபவித்து வந்த பல வகையான இன்னல்களும் பல வகையான சிக்கல்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் அருகில் வந்துவிட்டது. நீங்கள் எதிர்பார்த்ததும் இதுதான். இதற்கு பிறகு நல்ல முடிவாய் எடுக்கணும், பொறுமையாக சிந்திக்கணும். கடகராசி என்பது எண்ணற்ற ஆச்சரியங்களும் எண்ணற்ற அதிசயங்களும் நிறைந்த ராசி. கடகராசிக்காரர்கள் வேகமாக செயல்படுவார்கள், விவே விவேகமாக சிந்தனை செய்வார்கள். வெற்றி மட்டுமே அவர்களுடைய இலக்காக இருக்கும். ஆனால் நான்கரை ஆண்டு காலங்கள், நாலரை வருஷமா எது செய்தாலும் அதில் ஒரு பிரச்சனை, எது எடுத்தாலும் அதில் வந்து சில தொந்தரவுகள், எடுக்கின்ற முடிவுகளில் தோல்விகளும் பயமும் பல வகையான பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த இந்த கடகராசிக்காரர்கள் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை பாதையை நல்ல நிலையில் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் இனிமேல் கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது. அஷ்டம சனி விலகிவிட்டதும் அனைத்து வகையான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு இதனால் வரையில் உதவிகளாக இருந்தவர்களும் சரி, உங்களுக்கு உதவி செய்யாமல் ஒதுங்கி சென்றவர்களும் சரி, இனி உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டு உங்களுக்கு தேவையானதை செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் துன்பத்தில் துணையாக இருக்கணும், கஷ்டத்தில் உதவியாக இருக்கணும், கவலையில் ஆறுதலாக இருக்கணும். கெட்ட நேரங்களில் கூட இருப்பதுதான் நட்பு, உறவு, சொந்த பந்தம். அந்த கெட்ட நேரத்தில் உங்களை பாடாய்படுத்தி பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்து இருட்டில் அமர்ந்து தனிமையாக கதறி கதறி அழ வைத்த எந்த உறவுகளாக இருந்தாலும் உங்களுடன் சேர்ந்து இருக்க, உங்களுடன் சேர்ந்து வாழ தகுதி இல்லாதவர்கள். தகுதி இல்லாதவர்களை இந்த மாதிரி கெட்ட காலங்களில் சனி பகவான் அவர்களாகவே விலகி செல்வார்கள். அதற்கு அவர்களே ஒரு முடிவும் எடுப்பார்கள். விலகியவர்களை திரும்பவும் நீங்கள் உறவாடினால் மீண்டும் ஒரு முறை பிரச்சனைகள் வரும்போது இதே நிலையில்தான் உங்களை தனிமையில் தவிக்க விட்டு கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்து அதற்கு பிறகு உங்களுடைய மனவேதனைக்கு பல வகையான வழிகளை காட்டுவார்கள். விலைய உங்களை விட்டு விலகியவர்களை நீங்கள் தேட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எதற்காக கஷ்டப்பட்டீங்களோ, எதற்காக கண்ணீர் வடிச்சீங்களோ, எதனால நீங்க வந்து பல வகையிலும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் தூக்கம் இல்லாத தன்மையும் பல வகையான பிரச்சனைகளையும் தந்து வந்த இந்த சனி பகவான் இதற்காக வழியும் காட்டுவார். இந்த நிலையில் போய் உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் உதவியாக இருந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுடன் இருக்க தகுதியானவர்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். கடகத்திற்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாது. யாரா இருந்தாலும் உடனுக்குடனாக அன்பும் பாசத்தையும் செலுத்தி அவர்களை உறவுக்காரர்களாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியசாலி.
அதனால் வந்த பிரச்சனைகள், பல வகையான கஷ்டங்கள் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இனிமேல் நீங்கள் வந்து சூடுபட்ட போன மாதிரி எந்த வகையான தவறான பாதையிலும் எந்த வகையான தவறான மனிதர்களுடைய நட்பையும் விட்டுவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான நற்பலன்களும் தேடி திரிவதற்கு பல மாதங்கள் ஆகிவிடும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இழந்தது சிறிதளவாக இருக்காது. உங்களை விட்டு விலகிய உறவுகள் பல வகையான காயங்களும் கஷ்டங்களும் கொடுக்காம போயிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்பிலிருந்து மெல்ல மெல்ல மீ மீண்டு வர வேண்டுமே தவிர, அதை தவிர்த்து உடனுக்குடனாக நாம பணக்கார ஆகணும், உடனுக்குடனாக கஷ்டங்களை தீர்க்கணும், உடனுக்குடனாக பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று மற்றொரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம் கடகராசிக்காரர்கள். சனி பகவான் அழிப்பதுதான் வேகம், கஷ்டங்களை கொடுப்பது தான் மிக விரைந்து செய்வார். வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை வைத்தது. தசா நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு சனி பகவான் விட்டு விலகியதும் பல வகையான நற்பலன்கள் செய்து கொண்டே இருப்பார். இனிமேல் சனி பகவானால் பெரிதளவு பாதகம் இருக்காது. அப்படி பாதகமோ அல்லது மிகப்பெரிய கஷ்டமோ இனிமேலும் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் காரணமாக இருக்கும். ஆகையால் கடகராசிக்காரர்கள் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை என்பது புரிதலுடனும் அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு செய்ய வேண்டும். இருந்தாலும் சனி பகவான் விலகியதும் உங்களுக்கு பல வகையான அலைச்சல் இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை சுமை அதிகரிக்கும், ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும், ஊர் ஊரா சுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் அதிலும் உங்களுக்கு தனப்பிராப்தி, பண வருமானம், முயற்சிகளில் வெற்றி என்பது கொடுத்து கொண்டே இருப்பார். மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாமல் பல வகையிலும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். முன்னேற்றம் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. இழந்ததை பெறுவதற்கு எத்தனை மாதங்கள் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் தெரியுமா? கடுமையான கஷ்டங்கள் இருக்கும், கடுமையான உழைப்பு இருக்கும், கடுமையாக போராட்டங்கள் இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கட்டாயம் சனி பகவான் மட்டுமல்ல மற்ற கிரகங்களும் கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கு. குரு பயிற்சியால் உங்களுக்கு சில நன்மைகளும் விரயங்களும் இருக்கும். ராகு கேது பயிற்சி என்பது நற்பலன்களும் அசுப பலன்களும் கலந்தே இருக்கும். ஆனால் சனி பகவானால் நற்பலன்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு இதுநாள் வரை இருந்த மனச்சுமை, வேலைச்சுமை, கஷ்டம், நஷ்டம், துன்பத்திலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.